Hi friends, welcome to SS academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குடியரசுத் தலைவர்களின் பட்டியல். அதாவது நம்ம இந்திய நாடு குடியரசு ஆனதுலேருந்து 1950லேருந்து இப்போ வரையும் இருக்கிற குடியரசுத் தலைவர்களின் பட்டியலை ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்போம். இது ஒரு ரொம்ப முக்கியமான டாபிக். இது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் நம்ம இந்திய குடியரசுத் தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னா doctor Rajendra Prasad. So doctor Rajendra Prasad தான் 1950லேருந்து 1962 வரையும் நம்ம இந்தியாவுக்கு குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. இவரை பற்றி இன்னும் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா, இவர் தான் 2 முறை குடியரசுத் தலைவராக நம்ம நாட்டில் இருந்திருக்காரு. ஸோ இவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது இவ்வளோ தான். அடுத்தது செகண்ட் பாயிண்ட். ஸோ செகண்ட் யார் வந்து இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படின்னா doctor S Radhakrishnan. So doctor S Radhakrishnan தான் செகண்ட் டேர்ம் வந்து நம்ம இந்திய குடியரசுத் தலைவராக இருந்திருக்காங்க. இவர் இருந்த டேர்ம் என்னென்னா 1962லேருந்து 1967 வரையும் இருந்திருக்காரு. ஸோ இவரை பற்றி எக்ஸ்ட்ரா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, துணை குடியரசுத் தலைவராக இருந்து குடியரசுத் தலைவரானவர் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஸோ அடுத்தது மூணாவது. ஸோ மூணாவதாக இருந்தவர் யாருன்னா doctor Zakir Hussain. So Zakir Hussain அவர்கள் தான் 1967லேருந்து 1969 வரையும் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். ஸோ இவரை பற்றி எக்ஸ்ட்ரா என்ன தெரியணும்னா, இவர் தான் இந்தியாவோட முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர். ஸோ இவர் தான் முஸ்லீமாக இருந்திருப்பார் ஃபஸ்ட்டு டைமாக இருக்கிறவர். ஸோ யார்? டாக்டர் ஜாகிர் ஹுசேன். ஸோ அடுத்தது விவி கிரி. ஸோ ஜாகிர் ஹுசேன் வந்து அவர்கள் வந்து 1967 முதல் 69 வரையும் இருந்திருப்பார். 69இல் அவர் இறந்து போயிடுவார். ஸோ சடனாக தற்காலிகமாக ஃபஸ்ட்டு வந்து இருந்தவர் யாருன்னா, இவருக்கு பதிலாக விவி கிரி அவர்கள் இருந்திருப்பார். ஸோ ஜாகிர் ஹுசேன் இறந்ததுனால தற்காலிகமாக முதல் முதல் தற்காலிக குடியரசுத் தலைவராக மாறினவர் விவி கிரி அவர்கள். அதே மாதிரி இவருக்கு அப்புறம் நியமனம் பண்ணிருப்பாங்க ஒருத்தவங்களை, யாருன்னா நீதிபதி எம் இதயத்துல்லா. இவரை தான் பெர்மனண்ட்டாக போட்டிருப்பாங்க. விவி கிரி வந்து டெம்பரரியாக இருந்திருப்பார். பெர்மனண்ட்டாக போட்டது வந்து நீதிபதி எம் இதயத்துல்லா. ஸோ ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக இருந்து குடியரசுத் தலைவரான ஒரே ஆள் யாருன்னா நீதிபதி எம் இதயத்துல்லா அவர்கள். ஸோ இந்த டேர்ம் என்னென்னா 1969லேருந்து 1974 வரையும் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாங்க. ஸோ ஃபோர்த்து முடிஞ்சா அடுத்தது ஐந்தாவது. ஐந்தாவது யாருன்னா, ஸோ அடுத்தது ஐந்தாவது யாருன்னா பக்ருதீன் அலி அகமது. பக்ருதீன் அலி அகமது இவர் பதவியில் இருக்கும்போதே இவரும் இறந்து போயிடுவார். ஸோ இவருக்கு பதிலாக யார் வருவா? பிடி ஜாட்டி. பிடி ஜாட்டி அப்படின்னு இவர் தான் இரண்டாவது முறையாக தற்காலிக குடியரசுத் தலைவர் வருவார். முதல்ல யார் வந்தாங்க? விவி கிரி வந்தாங்க. ஸோ இப்போ பக்ருதீன் அலி அகமது மறுபடியும் இறந்து போயிட்டாரா பதவியில் இருக்கும்போதே. ஸோ பிடி ஜாட்டிங்கிறவர் தற்காலிக இரண்டாவது குடியரசுத் தலைவர் இவர் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இருந்த ஆட்சி காலம் என்னென்னா 1974லேருந்து 1977 வரையும் இருந்திருப்பாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு ஆறாவது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஆறாவது குடியரசுத் தலைவர் யார்? நீலம் சஞ்சீவ ரெட்டி. ஸோ இவர் இருந்த காலம் என்னென்னா 1977லேருந்து 1982 வரை இருந்திருப்பார். இவரை பற்றி என்ன எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும்னா, இவருக்கு வந்து ஆப்போனட்டே இருந்திருக்காது, போட்டியின்றி குடியரசுத் தலைவர் ஆனவர் இவர் ஒருத்தர் தான், நீலம் சஞ்சீவ ரெட்டி. அடுத்தது ஏழாவது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஏழாவது குடியரசுத் தலைவர் யார்? தியானி ஜெயில் சிங். ஸோ தியானி ஜெயில் சிங் தான் ஏழாவது இந்திய குடியரசுத் தலைவர். இவர் இருந்த காலம் வந்து 1982லேருந்து 1987 வரையும். ஸோ இவரை பற்றி எக்ஸ்ட்ரா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர். ஸோ முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் தியானி ஜெயில் சிங். அடுத்தது எட்டாவது குடியரசுத் தலைவர். ஸோ இந்தியாவோட எட்டாவது குடியரசுத் தலைவர் யார்? R Venkatraman. So R Venkatraman இவர் எந்த காலத்தில் இருந்தார்னா 1987லேருந்து 1992 வரை இருந்திருப்பார். இவரை பற்றி என்ன எக்ஸ்ட்ரா தெரியும்னா, ரொம்ப முதுமையான வயசில் குடியரசுத் தலைவர் ஆனவர் ஆர் வெங்கட்ராமன். ஸோ ரொம்ப முதுமையான வயசில் குடியரசுத் தலைவர் ஆன யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர் வெங்கட்ராமன் அவர்கள். அடுத்தது ஒன்பதாவது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஒன்பதாவது குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் சங்கர் தயாள் சர்மா. டாக்டர் சங்கர் தயாள் சர்மா இவர் இருந்த பீரியடு 1992 முதல் 1997 வரையும். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று 10வது குடியரசுத் தலைவர், இந்தியாவின் 10வது குடியரசுத் தலைவர். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளும் வந்து ரெகுலராக அந்த பேரெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் நான் வச்சுக்கோங்க நல்லா. ஸோ நெக்ஸ்ட்டு 10வது குடியரசுத் தலைவர் யாருன்னா KR Narayanan அவர்கள். ஸோ KR Narayanan அவர்கள் இருந்த காலம் என்னென்னா 1997 முதல் 2002 வரையும் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். இவரை பற்றி எக்ஸ்ட்ரா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முதல் தலித் குடியரசுத் தலைவர். ஸோ முதல் தலித் வந்து குடியரசுத் தலைவர் இருந்திருப்பாங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா KR Narayanan அவர்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் யார்? இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியம். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் யார்? APJ Abdul Kalam அவர்கள். ஸோ இவர் இருந்த பீரியட் என்னென்னா 2002லேருந்து 2007 வரையும். ஸோ 2002லேருந்து 2007 வரையும் இந்திய குடியரசுத் தலைவர் யார்? APJ Abdul Kalam அவர்கள். ஸோ அடுத்தது 12வது குடியரசுத் தலைவர், அதாவது APJ Abdul Kalam அப்புறம் வந்து யார் வந்திருப்பாங்கன்னா பிரதீபா பாட்டீல் அவர்கள். இவங்க என்ன காலத்தில் இருந்தாங்கன்னா 2007லேருந்து 2012 வரையும் இருந்திருப்பாங்க. ஸோ இவங்களை பற்றி என்ன எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும்னா, முதல் பெண் குடியரசுத் தலைவர், இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? பிரதீபா பாட்டீல். அடுத்தது 13வது குடியரசுத் தலைவர் யார்? பிரணாப் முகர்ஜி. இவர் இருந்த காலம் என்னது? 2012லேருந்து 2017 வரையும் இருப்பார். ஸோ இவர் ஒரு பெங்காலி, முதல் பெங்காலி குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா பிரணாப் முகர்ஜி தான். அடுத்தது 14வது, ஸோ 14th குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள். ஸோ இவர் இருந்த காலம் என்னது? 2017லேருந்து 2022 வரையும் இருந்திருப்பார்.
So Ramnath Kovind 14வது குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாங்க. இவர் இருந்த காலம் 2017லேருந்து 2022 வரையும். ஸோ லாஸ்ட்டாக 15th இப்போ இருக்கிறவங்க திரௌபதி முர்மு அவர்கள். இவங்க எப்போலேருந்து இருக்காங்க? 2022லேருந்து இருக்கிறாங்க. ஸோ எப்போ முடியுதோ அப்போ வந்து கணக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ 15th குடியரசுத் தலைவர், 15th president of India அப்படின்னா யார்? திரௌபதி முர்மு அவர்கள். எப்போ இவங்க பதவி ஏற்றாங்க? 2022ல் பதவி ஏற்றாங்க. ஸோ குடியரசுத் தலைவர்களின் லிஸ்ட்டு வந்து வரிசையாக கொடுத்துட்டோம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் சொல்லியிருக்கேன், அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதுலேருந்து தான் மேக்ஸிமம் கொஷின் வரும். அதே மாதிரி இந்த நம்பர் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, இதுலேருந்து கொஷின் கேட்கலாம். Okay friends, all the best, thank you.